குறிப்பாக பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்ணுக்கு மிக மிக சிறப்பானது. கண்ணில் வந்து கண் திரைக்கு ரெட்டினாவுக்கு வலு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை கண்ணினுடைய மற்ற அந்த லென்ஸுகளுக்கும் அதன் உள்ள இருக்கிற நீர் சரியாக இருப்பதற்கு எல்லாத்திற்குமே இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து பயனாவதை வந்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி சொல்லிட்டு வராங்க. ஸோ அதனால் பொன்னாங்கண்ணி கீரையை வந்து குழந்தைக்கு சின்ன வயது முதலே கொடுத்துட்டு வந்தோம்னா, ஒருவேளை அவர்களுடைய அப்பா அம்மா கண்ணாடி போட்டிருந்தா கூட குழந்தைக்கு சீக்கிரமே கண்ணாடி போட வேண்டிய ஒரு கட்டாயம் வராது. அப்புறம் ஒருவேளை குழந்தை வந்து முதலே அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால முதலே கண்ணாடி போட்டாங்க அப்படின்னாலும் கடகடன் அதனுடைய பவர் ஏறிட்டே போய் அதனுடைய ஒவ்வொரு தடவையும் அந்த கண்ணாடியினுடைய திறனை நம்ம கூட்டிக்கிட்டே வர வேண்டிய கட்டாயமும் இந்த பொன்னாங்கண்ணி தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தால் வராது. இதைத்தான் வழக்கு மொழியில் ஒன்று சொல்லுவாங்க, போன கண்ணும் திரும்புமா பொன்னாங்கண்ணி கீரையாலேன்னு ஒரு சொலவடை உண்டு. அந்த அளவுக்கு கண்ணே போயிடுச்சுன்னா கூட தொடர்ந்து பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா அந்த கண் பார்வை வந்துடும்.